ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
சொல்ல விரும்புகிறேங்க. ஒருவர் ஒரு விஷயத்தை துவைக்க வச்சு அந்த இடம் நல்லா வளருதுன்னா அவங்க ஜாதகத்தில் மூணாம் இடத்தோட சுக்கிரன் சம்மந்தப்பட்டிருக்கும். மூணாம் இடத்தோடையோ மூணாம் இடத்துக்கு நட்சத்திரம் அது போல இருக்கும். இது ஐயா ஜாதகத்திலும் இருக்கலாம். ஏன்னா அவங்க தான் கைராசிக்காரங்களாக இருப்பாங்க. சுக்கிரன் வலுவான ஜாதகம் தான் கைராசிக்காரங்க. ஐயா ஒரு சிறு குறிப்பு ஒரு தடவை மீட்டிங்கில் பேசியிருக்காரு. இந்த ஆஸ்ட்ரோ ஸ்டார் அகாடமி இதில் வந்து ஒரு தடவை பேசியிருக்காரு. அதில் சில குறிப்புகள்லாம் சொன்னார். அதை மீண்டும் இங்கே ஐயா சொன்னார்னா எல்லாத்துக்கும் உதவியாக இருக்கும். குழந்தை பிறப்பு இந்த காலத்தில் பிறக்கும், இந்த மாதிரி நேரத்தில் இப்படி இருக்குன்னு ஐயா அதில் பேசியிருந்தார். அதையும் ஐயாவை பேச சொல்லி இந்த இடத்துல மறுபடியும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஐயா, உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்குங்க?
சுக்கிரனுக்கு வீடு கொடுத்தவர் மூணாம் இடத்துல.
சரி, அவ்வளோ அதை சொல்லிடுறீங்க, சரியாக தான்.
சரி, சரிதான். ஜோதிடர்கள் எதை பேசினாலும் அது ஜோதிடம் கட்டாயம் பலிதமாகும். அதனால் நீங்கள் வந்து எப்போதுமே ஜோதிடர்களாக இருந்து பேசணும். எனக்கு ஜோதிட வருமானு கேட்கக்கூடாது. ஜோதிட வருமானம் தெரிய கே கேட்டாவே அவங்கள கிளாஸ்க்குள்ளே விட மாட்டேன். ஏன்னா நமக்கு ஜோதிடம் வரும்னு நினச்சி ஜோதிடத்தை பேசும் பொழுது கட்டாயம் ஜோதிடம் நாம் பேசும் வார்த்தைகள் பலிதமாகும். ததாஸ்து அப்படின்னு சொல்லப்படுறது. ரைட்டு. எனக்கு ஜோதிடம் கற்றுத்தந்த குருநாதர்கள் அனைவரையும் வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையர்களையும் பணிவுடன் வணங்கி, இந்த திருச்செங்கோடு மாநாடு மேலும் மேலும் சிறக்க வேண்டும். இதை நடத்தும் ராஜா சங்கர் அவர்கள் குழு அனைவரும் உயர்ந்த நிலைமைக்கு வர வேண்டும் என்று வாழ்த்தி நம்ம திருமண பொருத்தத்தை பற்றி பார்ப்போம். ரைட்டா? திருமண பொருத்தத்தில் ஒவ்வொருத்தரும் ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது பொருத்தம் உண்டுன்றோம். அருமையான பொருத்தம் மூணாவது நட்சத்திரம் தான். அருமையான பொருத்தம் பெண்ணோட நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திரம் சிறப்பான பொருத்தம். ஆனால் விபத்துன்னு தானே சொல்லியிருக்காங்க. ஏன் மூணாவது நட்சத்திரம் பொருத்தம் இருக்குன்றோம்? யாராவது கல்யாணம் பண்ணியிருக்கீங்களா? அந்த மாதிரி மூணாவது நட்சத்திரத்தை கல்யாணம் பண்ணவங்களை பார்த்துருக்கீங்களா? ஒன்றும் பார்த்ததே இல்லை. ஏன் மூணாவது நட்சத்திரத்தை கல்யாணம் பண்ணுறதில்ல அப்படின்னா, இப்போ பையனோட நட்சத்திரத்துலேருந்து பொண்ணோட நட்சத்திரம் மூணுன்னு வச்சுக்கோங்க. இவ வந்து அந்த பையன் பின்னாடியே திரிவா. ஆனால் அந்த பையன் இவ்வளோ உதாசீனப்படுத்திடுவேன். புரியுதா இல்லைங்களா? பொண்ணுக்கு மூணாவது நட்சத்திரம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இவ இவன் வந்து அவ பின்னாடியே திரிவான், அவ உதாசீனப்படுத்துவா. அதனால தான் பொருத்த வேணாம்னு சொன்னது. விஷயம் புரிஞ்சிருச்சா? இப்போ ஒரு ரவுடி பையன் இருக்கான், அவனுக்கு எப்படி பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணணும்?
அவனோட நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திரத்தை கல்யாணம் பண்ணணும். அப்போதே பொண்டாட்டி பொண்டாட்டின்னு தெரிவேன். பிஸ்னஸ் பண்ணுறவனுக்கு பண்ணலாமா? பண்ணக்கூடாது. அப்போ சேமத்தார வேணும். புரிஞ்சா இல்லைங்களா? அப்போ நம்ம நட்சத்திரத்துலேருந்து நாலாவது நட்சத்திரம் பதிமூணாவது நட்சத்திரத்தை கல்யாணம் பண்ணோம்னா நல்ல சௌக்கியமாகவும் நலமாகவும் சேமமாகவும் இருப்பாங்க. அதே ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு கல்யாணம் பண்ணால் தெய்வ கடாட்சம் கிடைக்கும். இது வந்து பெண்ணோட நட்சத்திரத்துலேருந்து எடுத்து பார்த்துக்கிறணும். ஒருவேளை நமக்கு பெண்ணோட நட்சத்திரம் ஆறாவது நட்சத்திரமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவள் வந்ததுக்கு பின்னாடி நமக்கு தெய்வ கடாட்சம் கிடைக்கும். புரிஞ்சா இல்லைங்களா? ரெண்டையுமே இப்படி மாற்றி மாற்றி எடுக்கணும். ஆனால் பெண் நட்சத்திரத்திலிருந்து ஆண் நட்சத்திரத்தை தான் எடுக்கணுன்றது சாஸ்திர விதி. எட்டு பன்னெண்டாக இருந்தால் சொந்த பந்தங்கள்லாம் நிறைய விருத்தி அடையும். அதே மாதிரி நல்ல ஒரு தெளிவான சிந்தனையோடு அந்த ஜாதகர்கள் இருப்பாங்க. ஒம்பது பன்னெண்டாக வந்தால் மங்கள சுபிச்சம் உண்டாகும், மங்களம் உண்டாகும். அப்படின்னா எல்லா செல்வமும் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். ஒன்று பத்து பத்தொம்போதாக வந்துச்சுன்னா உடல்நிலை பாதிப்பை குடிக்கும். அதே சமயத்தில் இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, மூணாம் நட்சத்திரமாக இருந்தால் கல்யாணம் பண்ணலாம்னு சொன்னோம் இல்லையா? பண்ணுனா என்ன நடக்கும்னா விபத்தை போல் அவர்கள் வாழ்க்கை இருக்கும், அல்லது அடிக்கடி கண்டம் ஏற்படுற மாதிரி. ஏன்னா உதாசீனப்படுத்தும் போது என்னாகும், மனசு ஒரு நாள் ஒரு பிரச்சனையை கொண்டு போய் கொடுத்துரும். அதனால தான் அந்த மூணாம் நட்சத்திரம் வேணாம்னு சொன்னது. மூணு பன்னெண்டு இருபத்தொன்று வந்தால் விபத்து கண்டம் இதெல்லாம் ஏற்படும். அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு வந்தால் கெடுபலன் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஏழு பதினாறு இருபத்தாறு வந்தால் எப்போதுமே வாழ்க்கை வந்து ஒரு குழப்பத்தை இருக்கும். அதனால தான் வதம்னு பேர். ஏழாம் நட்சத்திரத்துக்கு வதத்தாரை அப்படின்னு பேர். பதினேழு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழாக வந்தால் அந்த குடும்பம் வந்து விருத்தி இல்லாமல் போயிடும். அப்போ சந்ததி விருத்தி முக்கியமாக வேணும். அதே மாதிரி அதிகமாக ஆண் குழந்தை பிறக்கணும் அப்படின்னா ஆண் நட்சத்திரம் வந்து ரோகிணியாகவும் பெண் நட்சத்திரம் வந்து மகமாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அதிகப்படியான ஆண் குழந்தைகள் கிடைக்கும். செக் பண்ணி பாருங்கள், சரியாக வருதா? கரெக்டாக வருது. அதிகமான பெண் குழந்தை வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஆணுக்கு அஸ்வினியும் பெண்ணு புனர்பூசமாக இருந்தால் அநேகமாக நிறைய பெண் குழந்தைகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஆண் சுவாதியாக இருந்து பெண் உத்திராடமாக இருந்தால் அவங்களுக்கும் நிறைய பெண் குழந்தை கிடைக்கும். ஆண் பெண் இருவருக்கும் ஒரு தீராத பிரச்சனையை கொடுக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆண் நட்சத்திர ரேவதியும் பெண் நட்சத்திர திருவாதிரையும் இருந்தால் அவங்களுக்கு தீராத துவேஷியம் அப்படின்னு பேர். அதாவது பரஸ்பரமான நட்புக்கு விட பெரிய நட்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி கேட்டையும் உத்திரத்தையும் இணைச்சோம்னாலும் இதே மாதிரி நல்ல ஒரு நட்பு கிடைக்கும். ஒரு நட்சத்திரத்தையும் இன்னொரு நட்சத்திரத்தையும் இணைச்சோம்னா துஷ்ட ஆண் குழந்தை பிறக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன நட்சத்திரம்? ஆண் வந்து விசாகம், பெண் வந்து மகம். இவங்க ரெண்டையும் இணைக்கக்கூடாது. நீங்கள் இந்த ரெண்டு நட்சத்திரத்தை இணைச்சு பாருங்கள், புத்திர பாக்கிய டிமாண்டாக இருக்கும்.
அதே மாதிரி ஆண் வந்து விசாகமாக இருந்து பெண் மகமாக இருந்தால் அந்த அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை வந்து ரொம்ப ரவுடித்தனமான குழந்தையாக பிறப்பாங்க. அதே மாதிரி ஆண் நட்சத்திரம் விசாகமாக இருந்து பெண் நட்சத்திரம் திருவோணமாக இருந்தால் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒரு எதிரியாக இருப்பாங்க. இவங்க தான் நிறைய பிரச்சனைகளை ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆண் பெண் பிரிஞ்சு வாழக்கூடியது. அஸ்வினியும் திருவோணத்தையும் நீங்கள் எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா, வாங்க மருதமலை குருஜி ஐயா அவர்களை வருக வருக என்ற அன்போடு உங்கள் சார்பாக வரவேற்கிறோம். வாங்க சோமசுந்தரம், வாங்க மேலே வாங்க, மேடைக்கு வாங்க. யார் மைதிலியா? மைதிலியும் வருக. வாங்க மேலைக்கு வாங்க. மேலே குருஜி வந்ததுனால முத ஒரு சுபத்தை சொல்லிட்டு அப்புறமா மற்றதை சொல்லுவோம். வாங்க வாங்க வாங்க. ஆண் வந்து உத்திராடம், பெண் வந்து ரேவதி நட்சத்திரமாக இருந்தால் இவங்க அளவுக்கு ஒரு சுகத்தை அனுபவிக்கக்கூடிய நட்சத்திரம் வேற பேரே கிடையாது. இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிறணும். அதே மாதிரி பரஸ்பரமான ஒரு சிநேகம் உண்டாகிறது. வாங்க ஐயா, வாங்க வாங்க மேடைக்கு வாங்க. ஆண் வந்து பூராட நட்சத்திரம், பெண் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரமாக இருந்தால் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு எப்படின்னா பார்த்தோன்னு பிடிக்கும். திருமணம் ஆகாமல் பசங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அப்போ எந்த நட்சத்திரத்தை நம்ம கனெக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்கு இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறணும். அதே மாதிரி ஒரு நட்சத்திரம் உத்திரட்டாதியும் பெண் மிருகசீரிசமாக இருந்தால் இவங்களை கல்யாணம் பண்ணி வச்சிடக்கூடாது. உத்திரட்டாதி ஆண், பெண் வந்து மிருகசீரிசம், இவங்களை கல்யாணம் பண்ண விதவையாகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டு நாலு இப்படியெல்லாம் நம்ம பார்த்தோம். தினப்பொருத்தம் அப்படின்னா என்ன? எப்படி நம்ம தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்ரீதீர்க்க பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி, ராசி அதிபதி, வசியம், ரச்சு, வேத, இந்த பத்து பொருத்தம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? தினப்பொருத்தத்தை ஏன் பார்க்குறோம்? நீங்கள் தினப்பொருத்தம் இல்லைனாவே மற்ற நிறைய பொருத்தம் இல்லாமல் போயிடும். அப்போ தினப்பொருத்தம் எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னா, பெண்ணோட நட்சத்திரத்திலிருந்து ஆணோட நட்சத்திரம் வரை எண்ணும்போது தினப்பொருத்தம் நல்லா இருந்துச்சுன்னா இந்த ஆண் சம்பாதிக்கிற பணத்தை பெண்ணிடம் கொண்டாந்து கொடுப்பேன். அதே பெண்ணோட நட்சத்திரத்துக்கு ஆண் தினப்பொருத்தம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவன் சம்பாதிக்கிற கொண்டாந்து இவன்கிட்ட கொடுப்பான். அப்போ தினப்பொருத்தம் பார்க்கணுமா பார்க்க வேணாமா? அதே மாதிரி குடும்ப மகிழ்ச்சிக்கும் இல்லற வாழ்வுக்கும் தினப்பொருத்தம் பார்க்குறோம். கணப்பொருத்தம் பார்க்கும்போது ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். தேவகணம், ராட்சசகணம், மானுஷகணம், இந்த மூணு கணங்களில் தேவகணத்துக்கு தேவகணம் பொருந்தும், மனுஷ கணத்துக்கு மனுஷ கணம் பொருந்தும், ராட்சச கணத்துக்கு ராட்சச கணமே பொருந்தாது. அப்போ கணப்பொருத்தத்தில் ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். முகுந்தன் முரளி மேலே வருமாறு அன்போடு அழைக்கிறோம். என்னடா இன்னும் நோண்டிக்கிட்டே இருக்க?
கணப்பொருத்தம் அதி முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. அந்த கணப்பொருத்தம் இருந்துச்சுன்னா குழந்தை பாக்கியம் சிறப்பாக இருக்கும். கணப்பொருத்தம் நல்ல பொருத்தமாக இருந்துச்சுங்க, நல்ல குழந்தை பாக்கியம், சிறப்பான குழந்தை பாக்கியம், நிறைய குழந்தை பாக்கியம்லாம் கேட்கும், கிடைக்கும். அதே மாதிரி மகேந்திர பொருத்தம்னு ஒன்று பார்க்குறோம். இப்போ நமக்கு நிறைய பேருக்கு ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை தான் இருக்குது. அப்போ இந்த மகேந்திர பொருத்தம் இருந்துச்சுன்னா அதிகப்படியான குழந்தைகள் கிடைக்கும். ஸ்ரீதீர்க்க பொருத்தம் எதுக்குனாக்கா பெண்ணோட உடம்பு எப்படி இருக்குது, உடல் வாக்கு எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறக்காக ஸ்ரீதீர்க்க பொருத்தம் இதெல்லாம் பார்க்கறது. அதுக்கு அடுத்தது ஒரு சில நட்சத்திரங்கள் வந்து நம்ம பொருந்தக்கூடாது அப்படின்னு சொல்கிற நட்சத்திரம் என்னங்க, சேர்க்கக்கூடாதுன்ற நட்சத்திரத்தில் எந்த லிஸ்ட்டு வருதுன்னு பார்த்துக்குங்க. அஸ்வினிக்கு வந்து சித்திரை, புனர்பூசம், பூரம், மூலம், கேட்டை இதெல்லாம் பொருத்தக்கூடாது. பாலமுருகன் சார் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மேடையில் வந்து உட்காரணும், போட்டோ எடுக்கக்கூடாது அப்படின்னு இயற்கை குருஜி சொல்லி வச்சிட்டாரு. பரணிக்கு வந்து பூசம், அனுசம், கேட்டை. இதில் பரணியும் பூசத்தையும் இணைச்சோம்னா ஒரு நெருங்கிய உறவுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அனுசத்தையும் பூரத்தையும் பார்த்தோம்னா பரஸ்பரமான நட்பு உண்டு அப்படின்னு சொல்கிறது. இந்த நட்சத்திரங்கள்லாம் அந்த வைநாசிக தோஷத்தில் அடிபட்டு போகிறது, சிறப்பான தன்மையை கொடுக்கும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பெண்ணோட நட்சத்திரத்துலேருந்து பையனோட நட்சத்திரத்தை வந்து நம்ம எடுத்து பார்க்கும்போது எது பொருந்தும் பொருந்தாதுன்னு கொஞ்சம் எடுத்துட்டோம்னா, ஒருவேளை பொருந்தாது அப்படின்னு தெரிஞ்சுன்னா கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஏக லக்னமாக இருந்தால் எத்தனை பொருத்தம் இல்லைனாலும் நம்ம சேர்க்கலாம். ஏக லக்னம் ரெண்டு பேருக்கு ஆண் பெண் இருவருக்கும் ஏக லக்னமாக இருந்தால் எந்த கவலையும் பட வேண்டியதில்லை. ஒரு வேளை அந்த லக்கணத்துக்கு பெண்ணோட லக்கணம் ஆறு எட்டு பன்னெண்டாக இருந்தால் நம்ம பொருத்தம் கட்டாயம் பார்க்கணும். லக்கணம் டு லக்கணம் ஆறு எட்டு பன்னெண்டா இல்லைனாவே அங்கே நல்ல பொருத்தம் வந்துருச்சுன்னு அர்த்தம் ஒன்று. அடுத்து ரெண்டாவது என்ன பண்ணணும், சந்திரனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டா வரக்கூடாது. அதில் இந்த சஷ்டாச தோஷத்துக்கு வந்து விதிவிலக்கு நிறையா கொடுத்துருக்காங்க. ஏன்னா பெண் வந்து ஆணோட ராசியாக இருந்து ஆண் வந்து பெண்ணோட ராசியாக இருந்தால் அந்த சஷ்டாச தோஷம் பாதிக்காதுன்னு சொல்லப்படும். ஆனால் நல்லா கவனிக்கணும், இந்த ராசி அதிபதிகளுக்குள்ள பகையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க கல்யாணம் பண்ணும்போது என்ன நிலைமையில இருந்தாங்களோ அதே நிலைமையில தான் சாகும் வரை இருப்பாங்க. அதுதான் சஷ்டாசகம் வேணாம்னு சொல்கிறதுக்கு காரணம். இப்போ மீன ராசி வந்து குருவோட ராசி, துலா ராசி வந்து சுக்கிரனோட ராசி. இந்த சஷ்டாசகம் இணைச்சு பாருங்க, அப்படியே கிடப்பாங்க. கல்யாணம் பண்ணும்போது ஒரு சொந்த வீடு இருந்திருக்கும், அதே வீட்டுக்கு தான் பொழப்பாங்க. அப்போ சஷ்டாசகத்தை நம்ம எப்படி எடுக்கணும், நட்பு இருக்கணும் அந்த ராசி அதிபதிகளுக்கு. அப்படி இருந்துருச்சுன்னா இந்த சஷ்டாசக தோஷம் பாதிக்காது. முதல் லக்கணம் எடுத்துட்டோம், அதுக்கடுத்து சந்திரன் எடுத்துட்டோம், அதுக்கடுத்து பெண்ணோட செவ்வாய்க்கு பையனோட செவ்வாய் ஆறு எட்டு பன்னெண்டா இருக்கக்கூடாது.
ரைட்டுங்களா? ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க இல்லையா? திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். குருவுக்கு ஆறு எட்டில் சுக்கிரன் இருந்தால் போராட்டமான வாழ்க்கை. இதை முதல் தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. குருவுக்கு சுக்கிரன் வந்து ஆறு எட்டில் இருந்தாவே அவங்க வாழ்க்கை போராடிக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி லக்னாதிபதியும் ஏழாம் இடத்ததிபதியும் ஆறு எட்டாக இருந்தாலும் அவங்க வாழ்க்கை திருமண வாழ்க்கை போராட்டமாக இருக்கும். ரெண்டாம் இடத்ததிபதி லக்னமாகவும் ஆறு எட்டாக இருந்துச்சுன்னா அவன் குடும்பத்திலே இருக்க மாட்டேன், வெளியூர் வெளிநாடுகளில் போயிடுவான். இப்படி நம்ம ஒவ்வொன்றையும் எடுக்கும்போது நம்ம கொஞ்சம் கவனித்து எடுத்துக்கிறணும். செவ்வாய்க்கு எடுத்துட்டோமா, அதுக்கு அடுத்து சுக்கிரனுக்கு, பெண்ணோட சுக்கிரன்லேருந்து ஆணோட சுக்கிரன் வரை எண்ணி வரும்போது ஆறு எட்டாக இருக்கக்கூடாது, பன்னெண்டு இருக்கக்கூடாது தான். ஆறு எட்டாக இருந்துச்சுன்னா ரொம்ப குறைவு. இப்படி லக்னம், சந்திரன், செவ்வாய், சுக்கிரன் இந்த நாளையும் எடுத்த மாதிரி குருவை எடுக்க பழகணும். ஜனனகால பெண்ணோட ஜனனகால குருவுக்கு பையனோட ஜனனகால குரு ஆறு எட்டு பன்னெண்டா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பணம், குழந்தைகள் விஷயத்தில் நிம்மதி இருக்காது. இந்த அஞ்சு எடுத்துட்டோம்னா மீதி பொருத்தம் நாலு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி விடு திசைன்னு ஒன்று இருக்குது, அதை ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். விடு திசைன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, பையனுக்கோ பொண்ணுக்கோ ஒரு திசை நடக்குது, அது முடிஞ்ச உடனே பெண்ணுக்கு பதினோரு மாதத்துக்குள்ள இன்னொரு அந்த திசை ஆரம்பிக்கக்கூடாது, அதே திசை ஆரம்பிக்கக்கூடாது. அப்படி ஆரம்பிச்சிச்சுன்னா அங்கே பிரச்சனை வந்துடும். அதே மாதிரி பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணும்போது எப்போவுமே நீங்கள் கவனிக்க வேண்டியது செவ்வாய் திசை ராகு புத்தி, ராகு திசை செவ்வாய் புத்தியில் வரப்போகுது அப்படின்னா கல்யாணம் பண்ணக்கூடாது. இன்னொருக்க சொல்லட்டுமா? ஒரு பெண்ணுக்கு ஜாதகத்தில் கல்யாணம் பண்ணுறோம், கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷத்துக்குள்ளே செவ்வாய் திசையில் ராகு புத்தி, ராகு திசையில் செவ்வாய் புத்தி வரக்கூடாது. இப்படி வந்துச்சுன்னா அது திருமண பிரிவை தரும். இது நம்ம கவனிச்சுக்கணும். அதுக்கடுத்து தசா சந்திப்பு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். தசா சந்திப்பு இருந்தாலும் கூட பரவாயில்ல, யாராவது ஒருத்தருக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது கூடையவர்களாக இருந்துட்டா அந்த தசா சந்திப்பு பெருசாக பாதிக்காது. ரைட்டுங்களா? இப்படி நம்ம பார்க்கணும். ஒரு திருமணம் காதல் திருமணமாக நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக, ஒரே வரி, ஒரு வரியில் ரெண்டாம் இடத்த அதிபதி நீசம் பெற்றிருந்தாலும் சரி, ரெண்டாம் இடத்த அதிபதி வாங்கிய சாரண நீசம் பெற்றிருந்தாலும் அது காதல் திருமணம். ரைட்டா? இதே ரெண்டாம் இடத்த அதிபதி நல்லா அஞ்சு கூடையும் ஒன்பது கூடையும் லக்னாதிபதி சாரத்தில் இருந்தால் நீசம் பெற்றிருந்தாலும் அவங்க ஜாதியில் காதல் திருமணம். புரிஞ்சா இல்லைங்களா? காதல் திருமணத்துக்கு இது போதும். அஞ்சாம் இடத்த அதிபதியும் புதன் தொடர்பு இருந்தாலும் காதல் திருமணம், அஞ்சாம் இடத்த அதிபதி கேது தொடர்பு இருந்தாலும் காதல் திருமணம் சொல்கிறோம் இல்லையா? இந்த அமைப்பு இருந்து இங்கே ரெண்டாம் இடம் நீசமாக இருக்கணும், அப்போத்தான் அவங்களுக்கு காதல் திருமணம் அமையும், இல்லாட்டி அமையாது அப்படின்னு நம்ம சொல்லணும். ரைட்டா? சரி, ஒரு வார்த்தை ஐயா கேட்டார், எப்போது குழந்தை பிறக்கும்?
அந்த வார்த்தையை மட்டும் நம்ம பேசிக்கலாம். அவங்கவுங்க ஜனன ஜாதகத்தை எடுக்கிறோம். எல்லா கிரகத்தையும் பார்த்துருப்பீங்க. ஜனனகால குரு மேலே கோச்சார ராகு வரும்போது குழந்தை பாக்கியம் உண்டாகும். எடுத்து பாருங்கள், உங்களோட இதில் கரெக்டாக வருதா? அவங்கவுங்க ஜனனகால குரு மேலே கோச்சார ராகு ஒன்று அஞ்சு ஒன்பதில் வர்ற காலம் கட்டாயம் குழந்தை பாக்கியத்துக்கு முதல் எஃபெக்ட் கிடைக்கும். மூணு பதினொன்னையும் நம்ம ட்ரை பண்ணலாம். ரைட்டா? சரி, என்ன குழந்தை பிறக்கும் ட்ரை பண்ணலாமா? அவங்கவுங்க ஜாதகத்தில் எடுத்து பாருங்கள், என்ன குழந்தை பிறந்திருக்கும், என்ன குழந்தை இன்னி பிறக்க போகுது அப்படின்னு நம்ம முக்கியமாக எடுக்கணும் ஜோசியர்களுக்கு. இப்போ வந்து அஞ்சாம் இடத்த அதிபதி எடுக்கிறோம் இல்லையா? ஐந்தாம் இடத்த அதிபதி வாங்கிய சாரநாதன் ஆண் கிரகமாக இருந்தால் ஆண் குழந்தை, பெண் கிரகமாக இருந்தால் பெண் குழந்தை. ஆனால் மூணு அலி கிரகம் இருக்காங்க இல்லையா, என்ன பண்ணுறது? ஆண் வீட்டில் இருந்தால் ஆண் குழந்தை, பெண் வீட்டில் இருந்தால் பெண் குழந்தை. சரி, உண்மையிலேயே அந்த குழந்தை முத குழந்தைய பிறந்துருமா அப்படின்னு டவுட் இருக்குல்ல? அப்போ தான் என்ன பண்ணோம், தசாநாதனையும் புத்திநாதனையும் எடுக்கணும். புத்திநாதன் ஆண் கிரகத்தினுடைய சாரத்தை வாங்கி அவன் ஆண் வீட்டில் இருந்தால் உறுதியாக ஆண் குழந்தை. அதே சமயத்தில் பெண் வீட்டில் இருந்துட்டா பெண் குழந்தையாக இருக்கும். நீங்கள் ராகு கேது மட்டும் ரொம்ப கவனமாக பார்த்து எடுக்கணும். மற்ற கிரகத்தில் எடுத்துருவீங்க. ராகு எப்படி உட்காந்துருக்காரு, கேது எப்படி உட்காந்துருக்காரு பார்த்துட்டு தான் நமக்கு எடுக்கணும். இதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா நூறு ஜாதகத்தை எடுங்க, ஆய்வு பண்ணுங்க, என்ன குழந்தை பிறந்திருக்குன்னு ட்ரை பண்ணுங்க. உறுதியாக என்ன குழந்தை பிறக்க போகுதுன்னு நம்மளால் சொல்ல முடியும். ஒருத்தர் ஜோதிடர் அப்படின்றதுக்கு முதல்ல நம்ம தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டியது, ஒருத்தருக்கு எப்போது கல்யாணம் ஆகும் அதை எடுத்து பழகினாத்தான் ஜோசியர். எப்போ குழந்தை பிறக்கும், என்ன குழந்தை பிறக்கும், இந்த மூணையும் எடுத்துட்டிங்கன்னாவே மற்ற பாவகங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கைக்கு வந்துடும். இது எல்லாமே சரியாக இருக்கணும்னா அந்த ஜாதகனுடைய லக்கணம் வலுவாக இருந்தால் தான் இது எல்லாமே சரியாக வரும். இல்லாட்டி நாம் ஒரு ட்ராக் போவோம், அது ஒரு ட்ராக் போகும். ரைட்டா? வாய்ப்புகள் தொடரும்போது மீண்டும் சந்திப்போம். வந்திருக்க அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று மேடையில் அமர்ந்தவர்களுக்கும் வணக்கம் சொல்லி நல்லதொரு வாய்ப்பு கிடைக்கும்போது அடுத்த வாரம் இதே மேடையில் இதே நாளில் அடுத்த வாரம் சந்திப்போம். எல்லாருக்கும் நன்றி. இந்த மாநாடு நடத்துகிற ராஜசங்கர் அவர்களுக்கு வாழ்த்துக்களும் வசந்தங்களும்.
திருச்செங்கோடு ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் இந்த ஜோதிட திருவிழாவிற்கு வருகை தந்து திருமண பொருத்தத்தை பற்றி மிக சிறப்பாக உங்களுக்கு, அதாவது ஐயா சொன்னது என்ன அப்படின்னா, குரு குரு மேல கோச்சார ராகு பயணிக்கும் காலம் உங்களுக்கு குழந்தை பிறக்கும். அது எனக்கு நூற்றுக்கு நூறு உண்மையா இருக்கு. அதே போல ஐந்தாம் அதிபதி வாங்கியிருக்கிற சாரம் என்னுடையது மகம். அப்ப அந்த மகம் எங்க இருக்கு? சிம்ம வீட்டில் இருக்குங்களா, ஆண் வீட்டில் இருக்கா? அப்ப எனக்கு முதல் குழந்தை ஆண் குழந்தை, ரெண்டாவது குழந்தை ஆண் குழந்தை தான், சரிங்களா? அப்ப ஐயா சொன்னது சரியா எனக்கு இருந்தது. ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்ய நமது மருதமலை குருஜி ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
லைட் வரல.